உன் வாழ்க்கை உன்னோட கையில் தான். நீ வாழ்க்கையோட போராட்டத்துல சிக்கியிருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கியா? எல்லாம் உன் எதிராக நடக்குது போல தோன்றும் நாட்கள் வந்திருக்குமா? அந்த நேரத்துல நீயே உன்னை கேட்கணும், நான் இதை கடந்து போக முடியுமா அப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ முடியும், நிச்சயம் முடியும். என்றால் உன் வாழ்க்கை யாரோட கையில இல்ல, அது உன்னோட கையில தான் இருக்கு. ஒரு விஷயத்தை நினைச்சுக்கோ, நம்ம வாழ்க்கையில நடந்தது எல்லாம் நம்ம கையில இல்ல. ஆனா அடுத்தது எப்படி நடக்கணும் என்ற முடிவு நம்ம கையில தான் இருக்கு. நீ தவறிட்டையா? பரவாயில்லை. நீ தோற்றாயா? சரி, அது முடிவு இல்ல. அது ஒரு ஆரம்பம்தான், ஒரு அனுபவம், உன்னை படிக்க வைக்கிற ஒரு பாடம். பல பேர் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சாங்கன்னா அவங்களுடைய ஒருபோதும் விழுந்ததில்லைன்னு இல்லை. ஆனா அவங்க ஒவ்வொரு முறை விழுந்ததும் அதுல இருந்து எழுந்தாங்க. அதுவே அவங்களோட வெற்றிக்கு காரணம். நீயும் அதே மாதிரி இப்போ உனக்கு கஷ்டமா இருக்கு. சரி, இந்த நிலை நீண்ட நேரம் நிலைக்காது. நீ முயற்சி பண்ணு. நீ உன்னை நம்பு. நீயே உனக்கு நண்பனாகிரு. உன்னை குறை சொல்லாத. நீயே உன்னை ஊக்குவிச்சுக்கோ. நீ தான் உன்னோட வாழ்க்கைக்கு ஒளி. மத்தவங்க உன்னை நம்பலைன்னா பரவாயில்ல, ஆனா நீ உன்னை நம்பணும். அதுவே வாழ்வின் ரகசியம். வாழ்க்கை ஒருபோதும் எளிதா இருக்காது. ஆனா அதுதான் அதனோட அழகு. என்றா கஷ்டம் இல்லாமல நம்ம வளர்ச்சி வராது. காற்று இல்லைன்னா பட்டம் பறக்காது. அதே மாதிரி சவால்கள் இல்லைன்னா மனிதன் உயரமா பறக்க முடியாது. ஒரு நாள் நீ இப்போ நினைச்சு கூட பார்க்க முடியாத வெற்றிய நிலைக்கு செல்வாய். அந்த நாளை நினைச்சுக்கோ. அந்த நாள் வரும் வரை நிறுத்தாதே. ஒரு நிமிஷம் கூட உன்னை சந்தேகிக்காதே. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உன்னை சோதிக்கும். ஆனா நீ ஒவ்வொரு நாளும் உன்னையே நிரூபிக்கணும். நீயே உன்னோட பாதையை அமைக்கணும். மற்றவங்களோட பாதையில நடந்தா நீ அவங்களோட இடத்துக்கே போவே. ஆனா நீ உன்னோட பாதையை உருவாக்கினா உன்னோட பேருக்கு ஒரு அர்த்தம் வரும். அதுதான் வாழ்க்கை. வாழ்வது மட்டும் போதாது, அது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை ஆகணும். இப்ப உன் மனசுல ஒரு நிம்மதி வரட்டும். உன் உள்ளே ஒரு ஒளி வரட்டும். அந்த ஒளி உன்னை வழி நடத்தட்டும். நீயே உன் சக்தி, நீயே உன் வழிகாட்டி. உன் வாழ்க்கை உன்னோட கையில தான். நீ விழுந்தாலும் எழு, நீ தோற்றாலும் நம்பு. ஒரு நாள் உன் முயற்சி பேசும். அந்த நாள் நீ மௌனமா புன்னகை செய்வாய். வாழ்க்கை கடினம்தான், ஆனால் நீ அதைவிட வலிமையானவன். இது உனக்காக தான். நம்பு, உன்னில் வாழ்க்கை மாறும். இந்த கதையா அல்லது இந்த வார்த்தைகளை அவங்க மனசை தொட்டிருந்தால் ஒரு சிறிய நேரம் எடுத்து எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்க சப்போர்ட் தான் அடுத்த மோட்டிவேஷனல் கதைக்கு சக்தி.